தவறுகள் செய்யறது மனித இயல்பு. அத நாம புரிஞ்சு திருத்திக்கிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேறலாம். ஆனா சில பேரு தங்களுடைய தவறுகளை ஒத்துக்கிடவே மாட்டாங்க. ஒத்துக்கிடாதது மட்டும் இல்ல, அது சரின்னு வாதாடவும் செய்வாங்க. கணவன் மனைவி கிட்ட கூட்டுல உப்பு அதிகமா இருக்குதுன்னு சொல்ல, உடனே மனைவி உப்பு சரியாத்தான் இருக்குது, காய் குறைஞ்சு போச்சு, காய் நிறைய வாங்க சொன்னா எங்க கேக்குறீங்கன்னு சொன்னான். தான் தவறு செய்யல, கணவன் மேலதான் தப்புன்னு பிளேட்டையே மாத்தி போடுறா. இன்னொரு நாள் அதே கணவன் தன்னுடைய மனைவி கிட்ட வெங்காய பஜ்ஜில வெங்காயத்தை தேடித்தான் பார்க்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்ல, அவ இருக்கிறத சாப்பிடுங்க, இனி மைசூர் பாக்குல மைசூரை தேடுவீங்களாக்கும் அப்படின்னு டக்குன்னு பதில் சொன்னான். அவனே அடுத்த நாள் மூணு நாளா தொடர்ந்து பீன்ஸ் பொரியல் பண்றிய, இனி ஒரு மாசம் நான் பீன்ஸ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னான். உடனே அவனுடைய மனைவி, தினமும் தான் சாதம் வைக்கிறேன், அதை மட்டும் சாப்பிட தெரியுது இல்லையா, ஒரு மாசம் சாதம் சாப்பிடாம இருப்பீங்களான்னு கேட்டு அவன் வாய அடைச்சா. இதெல்லாம் நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட சின்ன விஷயங்கள். ஆனா பாவம் செய்யறவங்களும் தாங்க செஞ்ச பாவங்களை மறைச்சி தங்களை உத்தமர்களா காட்டிக்கிறாங்க. நம்ம எல்லாருமே பாவம் செய்யறோம். ஆனா உடனே அதுக்காக வருந்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நல்லவங்களா வாழ முயற்சி செய்வோம். இத பத்தி பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நீங்க என்ன பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதை மறைக்க முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு குற்ற உணர்வோடையே இருந்துகிட்டு இருப்பீங்க. இப்படி வாழும் வாழ்க்கை சந்தோஷமற்ற வாழ்க்கை. உடனே கடவுள்கிட்ட சொல்லி மன்னிப்பை பெற்றுக்கோங்க. அவர் நம்மளை சுத்தப்படுத்துவாரு. சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் வாழ வைப்பாரு.